அப்படிதான்டா பேசுவோம், என்ன பண்ணுவீங்க? நேத்தி ட்விட்டர் ட்ரெண்டிங்கே இதுதான். டிஎம்கேவை கதற விட்டுட்டு இருக்கிறாங்க பாட்டாளிகள். தேவையில்லாம வாயை கொடுத்து வம்பள மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு திமுக ஐடிவிங்க தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் இந்த மோதல் என்பது குறித்து விரிவா பார்த்துடலாம். நேற்றைய முன்தினம் கல்வி கோயில்ல நடந்த விழாவுல சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்காம வஞ்சிக்கக்கூடிய திமுகவுக்கு சரமாரி கேள்வி கேட்டிருந்தார். அதுல சரியாவும் கேட்டிருந்தார். ஏன் எங்க அப்பா வீட்டு சொத்தியா கேட்டோம், எங்களுக்கான இடஒதுக்கீடு தானே கேட்டோம், ஏன் தரமாட்டேன்றீங்க? எத்தனை தடவை முதலமைச்சரை சந்திச்சிருப்ப, எனக்கு அவமானமா இருக்கு இந்த சமூக நீதியை பற்றி புரிதல் இல்லாத முதலமைச்சரை சந்திச்சு கோரிக்கை வைக்கிறதுன்னு மருத்துவர் ஐயா அவர்கள் காட்டமாவே கேட்டிருந்தாங்க. 50 வருஷம் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டாரு. எத்தனை வருஷம் பொறுப்பாங்க? இத என்ன திமுக காரங்களுக்கு நொட்டி தெரியல. ட்விட்டர்ல ஃபுல்லா அவனுங்க கதறிட்டு கடந்திருக்கிறாங்க. எப்படி இப்படி பேசலாம், உங்க அப்பா வீட்டு சொத்தானு எப்படி கேட்கலாம்? ஆமா, திரும்ப திரும்ப கேட்கிறோம், உங்க அப்பா வீட்டு சொத்தா? ஏன் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட கொடுக்கல? வன்னியர்களுக்கான போராட்டத்தின் பயனாக கிடைத்த எம்பிசி இடஒதுக்கீட்டுல என்னமோ உங்க அப்பா வீட்டு சொத்த மாதிரி இசைவாளர் சமுதாயத்தை சேர்த்துக்கிட்டீங்க. இப்ப வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு கிடைக்க கூடாதுன்னு என்னமோ உங்க அப்பா வீட்டு சொத்து மாதிரி உங்க மச்சானையே வச்சு வன்னியர்கள் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக கேஸையும் போட்டீங்க. தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுப்போம், 15% உயர்த்தி கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க. நாசமா போச்சு, இன்னைய வரைக்கும் கொடுக்கல. இப்ப ஆட்சிக்கு வந்திருக்கிறீங்களா, ஆட்சி அமைக்கிறீங்களா, இல்ல அம்மி ஆட்டுறீங்களான்னு கேள்வி நாங்க கேட்கல, ட்விட்டர்ல கண்டபடி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, பதில் சொல்ல மாட்டேன்றீங்க. இத்தனை நாள் வரைக்கும் வன்னியர் 10.5% பத்தி ஆலோசிக்கிறோம், ஆராயிரம் ஆணையம் அமைச்சிருக்கிறோம்னு அண்ட புழுகு புழுகுன திமுக இப்ப திடீர்னு அதெல்லாம் வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, எங்களுக்கு அதிகாரமே இல்ல, நாங்க வெத்து வேட்டு, நாங்க சும்மா நாச்சுக்கு நாற்காலியை தொடச்சிட்டு நிக்கிறோம், நீங்க மத்திய அரசு கிட்ட கேளுங்க அப்படின்னு நாக்குசாம சட்டமன்றத்திலேயே சொல்றாங்க. தனக்கான அதிகாரம் இருந்த போதும் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்கின்றதுல மட்டும் மத்திய அரசு கேட்கணுமா? இன்னைக்கு திமுக ஒரு போராட்டம் எல்லாம் பண்ணுச்சு, மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கலன்னு போராட்டம் எல்லாம் பண்ணாங்க. சரி, வாஸ்தவமான போராட்டம் தான், தமிழ்நாட்டினுடைய உரிமை. அப்ப சாதி வாரியாக கணக்கெடுப்பு இல்ல, தரவுகளை சேகரிப்பதற்கு தமிழ்நாடு அரசுக்கு உரிமை இருக்குது இல்ல. இதே பீகார்ட்ட கேக்குறீங்கன்னா பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் நிதி அதிகமா உயர்த்தி கொடுத்துட்டாங்கன்னு கேட்கக்கூடிய ஸ்டாலின், பீகாரும் ஆந்திராவும் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்திருக்கிறாங்களே, அதை ஏன் நடத்தல அப்படின்னு புத்தில உரைக்கிறன்னு தெரியல. இதுவும் அதுதானே, இதுவும் தேசியம் தானே. அப்ப மத்த மாநிலங்கள்ல எல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறப்ப ஏன் இங்க நடத்தல அப்படின்ற கேள்வி இருக்கு. அப்புறம் இந்த ஸ்டாலின் கிட்ட நாங்க எப்படி கேட்கறது?
என்னமோ டிஎம்கே ஐடிங்க வச்சு உங்கள்ட்ட தான் என்னமோ ஐடிங்க இருக்கிறதா, இந்த கண்ட கரம்போக்கு எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க மட்டும் என்னமோ பேசுவீங்க, நாங்களாம் காதை கேட்டுட்டு இருப்போமா, இல்ல பார்த்துட்டு சும்மா இருப்போமா? ஐயா உங்களை மாதிரி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இல்ல, தொடர்ச்சியா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை தந்தே ஆகணும்னு கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி சரிய வித விதாச்சார அடிப்படையில அனைத்து சமுதாயத்திற்கும் இடஒதுக்கீடு கொடுக்கணும் கேட்கிறாரு. ஆமா, உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு எங்களுக்கு அசிங்கமா தான் இருக்கு, அவமானமா தான் இருக்குது. ஏன்னா 10,000 பேர் கூட இல்லாத ஒரு சமுதாயம் இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு. ஆனால் பெருத்த சமுதாயம், தமிழ்நாட்டினுடைய ஆக பெரும் சமுதாயம் இன்னைக்கு அனாதையா நடுத்தெருவுல நின்னுகிட்டு உங்கள்ட்ட கையேந்திக்கிட்டு நிக்குதே. இப்பயும் அவமானப்படாம எங்களை என்ன பண்ண சொல்றீங்க? என்ன பண்ண சொல்றீங்க? இல்ல ஒப்பிட்டு பாருங்களேன். நீங்க நிதி தர மாட்டேன்றாங்கன்னு எந்த அளவுக்கு மத்திய அரசோட கோபப்படுறீங்க, நியாயமானது. மத்திய அரசு நிதி தரலன்னா தவறு, நியாயமானது. அதே மாதிரி எப்படி தமிழ்நாட்டு அரசிற்கு கேட்கக்கூடிய உரிமை இருக்கோ அதே மாதிரி வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு தர வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு, அதை கேட்க வேண்டிய உரிமை எங்களுக்கு இருக்கு. ஏன் தர மறுக்குது இந்த திமுக கேள்வி கேட்கக்கூடிய உரிமையும் எங்களுக்கு இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? என்னமோ உங்க அப்பா வீட்டு சொத்து மாதிரி நீங்க வந்தா சேர்த்துப்பீங்க, அப்புறம் இன்னொருத்தர் வன்னியர்களுக்கு வாழ போனா தடுப்பீங்க. அங்கன்னா கிள்ளிக்கிறியா? அங்கன்னா கிள்ளிக்கிறியாங்க? வன்னியர்களுடைய ஓட்டை வச்சுதான் இன்னைக்கு கோட்டையில இருக்கிறீங்க என்பதை எப்படி மறக்க முடியுது உங்களால? எப்படி மறக்க முடியுது? நாங்களாம் ஏமாளியா? புத்தி இல்லாத மக்களா? பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு பொங்கி எழுந்திருக்கிறான். மிக கடுமையான போராட்டங்களை சந்திப்பதற்கு முன்பாக வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுப்பது என்பதுதான் தமிழ்நாட்டிற்கும் நல்லது, திமுகவுக்கும் நல்லது. அதுதான் சரி. ஆனா அதை விட்டுட்டு டிஎம்கே ஐடி சும்மா அந்த சில்லற பசங்க எல்லாம் வச்சுக்கிட்டு ஏதாவது சீண்டி பாக்குறது, இதெல்லாம் எந்த காலத்துல இருக்கிறீங்க நீங்க? பாமக காரங்கெல்லாம் அப்படியே நெருப்பு மாதிரி இருக்காங்க. லேசா பத்துக்குச்சுன்னு வச்சுங்க, காட்டு தீ மாதிரி கொஞ்சம் கூட அவங்கள அசைக்க முடியாது, அணைக்கவும் முடியாது. அன்பால மட்டும்தான் அவர்கள் அணைக்க முடியும். அவர்கள் பத்தி எரிஞ்ச நெருப்பானா ஒருபோதும் அவர்கள் அணைக்க முடியாது.